ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான சோயாபீன்ஸ் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். எப்போவும் ரெகுலராக ஒரே மாதிரி சாப்பிடாம ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு நான் பார்த்தீங்கன்னா அரிசியை வேக வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம எண்ணெயை சேர்க்கும்போது என்ன ஆகும்னா அரிசி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நமக்கு குழையாமல் நல்லா தனித்தனியாக பிரிஞ்சு உதிரி உதிரியாக வரும். ஸோ வந்து எப்போவுமே ஃப்ரைட் ரைஸ்க்கு நம்ம அரிசியை வேக வைக்கும்போது இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு வேக வச்சுக்கணும். இப்போது நான் பார்த்தீங்கன்னா பாஸ்மதி அரிசியை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ இதில் போட்டுடலாம். அடுத்ததாக அரிசி பார்த்திங்கன்னா ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் குக் ஆனதுமே நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்துடணும். அப்படி இல்லைன்னா இந்த பாஸ்மதி ரைஸ் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக குழஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் வடிகட்டினதுமே பார்த்திங்கன்னா அந்த அரிசியை ஏதாவது ஒரு பெரிய தட்டில் ஆற போட்டுடணும். அப்படி இல்லைன்னா பார்த்திங்கன்னா அடியில் இருக்கிற ரைஸ் எல்லாம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டி குழஞ்ச மாதிரி ஆயிரும். அடுத்ததாக இங்கே பார்த்திங்கன்னா நான் வெது வெதுப்பான உப்பு போட்ட தண்ணியில் சோயாபீன்ஸை நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், அது நல்லா ஊறிடுச்சு. ஸோ வந்து நல்லா அந்த தண்ணியை புழிஞ்சு நம்ம சோயாபீன்ஸை தனியாக எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். நீங்கள் காரத்துக்கு தேவையான அளவு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் இது பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த சோயாபீன்ஸை மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா அழுத்தி பிணையணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த மசாலாவோட அந்த டேஸ்டெல்லாம் சோயாபீன்ஸ்குள்ளார நல்லா இறங்கும். ஸோ வந்து நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டு அப்படியே பிணைஞ்சு விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சுட்டு இந்த சோயாபீன்ஸை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இங்கே எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா சூடாயிருச்சு. ஸோ நம்ம இப்போ மசாலா தடவி ஊற வச்ச சோயாபீன்ஸை இதில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எந்த ஒரு பொருளையுமே நம்ம ஃப்ரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா உடனே போட்டதுமே திருப்பி விடக்கூடாது. மீனாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த சிக்கன் சில்லி, இந்த மாதிரி எந்த ஒரு சில்லி நம்ம செய்யும்போதே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எண்ணெயில் போட்டுட்டு அது பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயில் அப்படியே மேலாக மிதந்து வரும். அந்த டைமில் தான் பார்த்திங்கன்னா நம்ம திருப்பி விடணும். இப்போ பாருங்கள், நான் திருப்பவே இல்லை, அது ஒவ்வொன்றா பாருங்கள் அந்த மாதிரி ஜம்ப் ஆகி மேலே வருது. அப்படி வரும்போது நம்ம அதை அழகாக திருப்பி விட்டுக்கலாம். அப்போ பார்த்திங்கன்னா நமக்கு மசாலாவும் பிரியாமல் நல்லா ஈஸியாக ஃபுல்லாக கரெக்டாக அது நம்ம குக்காகி வரும். இப்போ பாருங்கள், நான் திருப்பி விடும்போது கொஞ்சம் கூட மசாலா சோயாபீன்ஸ்லேருந்து பிரியாமல் வரும் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கரெக்டாக நீங்களும் பார்த்துட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போது சோயாபீன்ஸ் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம உடனே ஃப்ரைட் ரைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இங்கே பாருங்கள், நான் ரைஸை வெந்ததுமே இந்த மாதிரி ஒரு பெரிய தட்டில் போட்டு வச்சுட்டேன். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த ரைஸ் வந்து உடையாமல் ஃப்ரைட் ரைஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா முழுசாக வரும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உடஞ்சி ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி வரும். பாஸ்மதி ரைஸ் போட்டதுக்கான அந்த அடையாளமே இருக்காது. ஸோ வந்து நீங்கள் எப்போ ஃப்ரைட் ரைஸ் செஞ்சாலும் இந்த ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நான் நல்லா ஒரு பெரிய கடாய், இதில் தான் பார்த்திங்கன்னா நம்ம கிளறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம சோயாபீன்ஸ் ஃப்ரை பண்ண யூஸ் பண்ண அந்த எண்ணெய் இருக்கு இல்லையா, அதுவே வந்துட்டு நல்லா ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கீங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆயிலை இன்னும் வேணும்னா கூடுதலாக ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஃபஸ்ட் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்திட்டு நல்லா வணக்கிடலாம். அடுத்ததாக நல்லா பெரிய சைஸில் ரெண்டு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அது இந்த எண்ணெயில் நல்லா சேர்த்தி கிளறி விட்டுக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஆல்ரெடி வந்துட்டு ரைஸ் வேகும்போது அதுலேயும் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்துட்டு உப்பை மட்டும் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்ப வதங்கணுன்ட்டு இல்லை, ஓரளவுக்கு வதங்குச்சுன்னா போதும். அந்த பிங்கிஷ் கலர் போய் நல்லா வந்துட்டு அந்த ஒரு ஒயிட் கலர் வரும் இல்லையா, அப்படி வர வரைக்கும் வதங்குச்சுன்னா போதும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸை ஆட் பண்ணிக்கலாம். சோயா சாஸ் போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்ச ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். ரைஸ் ஆட் பண்ணதுமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்ச சோயாவையும் ஆட் பண்ணிக்கலாம். சோயாவை முன்னாடியே நம்ம அந்த ஆயிலில் ஆட் பண்ணோம் அப்படின்னா அது அந்த மசாலா பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓவர் குக் ஆன மாதிரி இருக்கும். ஸோ வந்து ரைஸ் போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம இந்த ஃப்ரை பண்ணி வச்ச சோயாவை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தழையை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் காரம் தூக்கலாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெப்பர் பவுடரை கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக இந்த சோயாவை ஃப்ரை பண்ண அந்த எண்ணெயை மேலாக ஊற்றி விட்டுட்டு இப்போது சோயா இந்த ஃப்ரைட் ரைஸை நல்லா அடியிலேருந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான soybeans fried rice ready. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சோயாபீன்ஸ் ஃப்ரைட் ரைஸ் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.